ஒருவர் என்ன பாவம் செய்தால் எந்த பாவத்தினால் ஏழையாக இருக்கின்றார், ஏழையாக பிறக்கின்றார் என்பதையும், ஏழை பணக்காரராக வழிபாடுகள், மந்திரங்கள், கிருஷ்ணரின் மந்திரங்களையும் வழிபாடுகளையும் பகவத்கீதையின் சாராம்சத்தின்படி நாங்கள் இந்த பதிவினை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ணரின் குழந்தைகளே, ஒருவர் வறுமையில் இருந்து விடுபட கிருஷ்ணரின் அறிவுரைகள் மற்றும் வழிபாடுகளை பின்பற்றுவது பயனுள்ளதாக இருக்கும். கிருஷ்ணரின் அறிவுரை, கிருஷ்ண பரமாத்மா கூறும் முக்கிய அறிவுரை, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்பதை ஆகும். நீ உன்னுடைய கடமையை செய்வதில் மட்டுமே கவனம் செலுத்து, அதன் பலனை பற்றி கவலைப்படாதே. உழைப்பின் பலனை பற்றி சிந்திக்காமல் முழு ஈடுபாட்டுடன் கடினமாக உழைத்தால் செல்வமும் வெற்றியும் தானாக வந்து சேரும். ஆசைகளை குறை. செல்வத்தின் மீதுள்ள தீராத ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசைகளை குறைத்து மன அமைதியுடன் வாழ்ந்தால் மனமும் வாழ்க்கையும் வறுமையில் இருந்து விடுபட்டதாக உணரும். பக்தி மார்க்கம். கிருஷ்ணரை முழுமையாக சரணடைந்தால் எல்லா துன்பங்களில் இருந்தும் விடுபடலாம். சர்வ தர்மமான பரித்யாய மகமேகம் சரணம் இப்ராஜ என்ற இந்த சுலோகம் அத்தியாயம் 18 இருக்கின்றது. சுலோகம் 66. எல்லா தர்மங்களையும் விட்டுவிடு, என்னையே சரணடைவாயாக, இதன் மூலம் கஷ்டங்கள் நீங்கும். வழிபாடுகள் மற்றும் மந்திரம் கிருஷ்ணரின் அருளை பெற்று வறுமையிலிருந்து விடுபட உதவும். சில வழிபாடுகள் மந்திரங்களை நாங்கள் பார்க்கலாம். வழிபாடு துளசி வழிபாடு. கிருஷ்ணருக்கு உகந்த துளசி செடியை தினமும் வழிபடுவது வீட்டில் செல்வ வளத்தை அதிகரிக்கச் செய்யும். துளசி மரத்தை வழிபடுவது எப்படி என்பதையெல்லாம் பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருப்பதற்காக வீடியோங்களை இருக்கிற Subscribe Click பண்ணாதான் நான் போடுற அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். இது Vasiragi Rakasiyam Channel. இதில் ஆன்மீகம் சம்பந்தமான சகல ரகசியங்களும் கிருஷ்ண பகவானின் சம்பந்தமான ரகசியங்களும் இதில் போடப்படும். பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள், மந்திரங்கள் எதை அறிந்து கொள்ள விரும்பினாலும் முழுமையாக பார்ப்பது மட்டுமே மற்றவர்களும் நல்லா இருக்கணுன்ற மனநிலையை உள்ளவர்களை கிருஷ்ணருக்கு பிடிக்கும். ஆகவே குறைந்தது ஒரு 9 பேருக்காதும் பகிர்ந்து கொள் குழந்தாய். பகிர்ந்து விட்டு நீ என்ன அறிந்து கொள்ளண்டா, என்னது பிரச்சனை எதுவாயினாலும் சரி கொமான் மூலம் எழுதி கேட்க எழுது. ஒரே ஒரு பிரச்சனைக்கு இதில் தீர்வு கிடைக்கும். இல்லாட்டி ஏதாவது பதிவு போடணுமெண்டா வீடியோவாக போடணுண்டா இல்லைன்னா நான் வீடியோவாக போடுவேன். மற்றபடி முழுமையாக வடிவாக கேட்கணுமெண்டா கைரேகை ஜாதகம் மற்றும் வாக்கு கேட்கணுண்டா இந்த ஃபோன் நம்பர் மூலம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டித்தான் கேட்கலாம். இதில் மட்டும்தான் இலவசமாக கேட்கலாம். வாங்க, இதில் நீங்கள் எது சம்பந்தமாக உங்களுக்கான அறிஞு கொள்ள விரும்பினால் அதுக்கான வழிபாடுகள் மந்திரங்களை பற்றி நான் வீடியோவாக போடுவேன். வீடியோவை பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
உங்களுக்கான பதிவு வெகு விரைவில் வரும் என்று நான் இல்லாட்டி எப்போ வரும் என்றதை உங்களுக்கு நான் உங்களுக்கான கொமாண்டில் போடுவேன். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்வதன் மூலம் என்னோட தொடர்ந்து இணைந்திருந்தால் தான் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனில் ஆல் பண்ண கிளிக் பண்ணால் தான் நான் போட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் மூலம் முழுமையாக பாருங்கள். துளசி வழிபாடு. கிருஷ்ணருக்கு உகந்த துளசி செடியை தினமும் வழிபடுவது வீட்டில் செல்வ வளத்தை அதிகரிக்கச் செய்யும். கீதை சாரம் பாராயணம் செய்தல். பகவத்கீதையின் 11வது அத்தியாயமான விஸ்வரூப தரிசன யோகம், பகவத்கீதையின் 11வது அத்தியாயமான விஸ்வரூப தரிசன யோகம் அல்லது 18வது அத்தியாயமான மோட்ச சஞ்சாச யோகம் ஆகியவற்றை தினமும் பாராயணம் செய்வது நன்மை தரும். தானம். ஏழைகளுக்கு உணவு, உடை மற்றும் பணத்தை தானம் செய்வது கர்ம வினைகளை குறைத்து புண்ணியங்களை அதிகரிக்கும். ஏழைகளுக்கு உணவு, உடை மற்றும் பணத்தை தானம் செய்வது, அதாவது சாப்பாடு இருந்தும் தூக்கி எறிகிறவர்களுக்கும் இல்லை, நொட்டை நோதனம் சொல்பவர்களுக்கெல்லாம் தானம் செய்யக்கூடாது. பசிக்குது, எனக்கு சாப்பாடே இல்லை என்று நிலையில் இருப்பவர்களுக்கு, கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு உதவுங்கள். வழியே இல்லை என்று இருப்பவர்களுக்கு உதவுங்கள். உழைக்க முடியாதவர்களுக்கு உதவுங்கள். அது உங்களுக்கு நல்லதை தரும். உழைக்கக்கூடிய சக்தியிருந்தும் உழைக்க இயலாமல் இருப்பவர்களுக்கு உதவக்கூடாது. ஏனெனில் அவர்களை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் நீங்கள் தடுக்கிறீர்கள் என்பதே ஆகும். அவர்கள் ஏழை இல்லை, நீங்கள் ஏழையாக மாற்றுகிறீர்கள் உதவி செய்து. ஏழை என்பவர்கள் ஊனமுற்றவர்கள் அல்லாட்டி முதியோர்கள், கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வசதி இல்லை என்றால் கல்வி உடைகள், கல்வி பொருட்களை கொடுங்கள், ஊக்கப்படுத்துங்கள். ஏழையாக இருப்பவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என ஊக்கப்படுத்துங்கள். கல்வியை பயில உதவுங்கள். ஏழைகளுக்கு உணவு, உடை மற்றும் பானத்தை தானம் செய்வது கர்ம வினைகளை குறைத்து புண்ணியங்களை அதிகரிக்கும். தாய் தகப்பன் இல்லை அதை மாணவ செல்வங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து கல்வியில் முன்னேற வையுங்கள். முதியோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மந்திரம் மகா மந்திரம். கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே கரே. அதாவது நீங்கள் ஏழை நிலை மாறி பணக்கார நிலையை சென்றடைவதற்கு உங்கள் ஏழை நிலைமை மாறி நேரான எண்ணம் பரவி வீட்டில் இருக்கும் தீய சக்திகள், எதிர்மறையான ஆற்றல்கள் சகலதும் நீங்கி சகலகலா யோகம் பெற நீங்கள் வாழ்க்கையில் மெல்ல மெல்லமாக முன்னேறணும். ஏழையிலிருந்து டக்குண்டு பணக்காரர் ஆயிடுவோம் மட்டும் நினைக்காதீர்கள். உடனே அடுத்த நாளே பணக்காரர் என்று நினைக்காதீர்கள். அது திடீர் அதிர்ஷ்டம்.
இது படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள், தடைகள், பணப்பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மெல்ல மெல்லமாக மேலே வரணுமெண்டா நீங்கள் நேரான மனநிலையில் இருக்கணும். நான் ஏழை இல்லை, நான் பணக்காரன், நான் பணக்காரன் ஆவேன், என்னால் முடியும் என்று நினைப்பது மட்டுமில்லாமல் முயற்சியையும் செய்யுங்கள். அதே நேரம் இம்மந்திரத்தையும் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தடைகளை விளக்கவும், உங்களுக்கு செல்லும் பாதை பிழையென்றால் உணர்த்தவும், செல்லும் பாதையை சரிப்படுத்தவும் உங்களுக்கு இந்த மந்திரம் உதவியாக இருந்து உங்கள் ஏழை நிலைமையை மாற்றி நல்ல நிலைக்கு கொண்டுவரும். பணக்கார நிலைக்கு நீங்கள் சென்றடைவீர்கள். படிப்படியாக படிக்கட்டில் ஏறி உச்சத்தை அடைவீர்கள். மகா மந்திரம் இது. கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே கரே, ராமா கரே ராமா ராமா கரே கரே. இந்த மந்திரத்தை வடிவாக கேளுங்கள். முழுமையாக கேட்காமல் டெய்லி நான் கொஞ்சம் மந்திரம் சொல்லிட்டு விட்டுட்டேன், அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு எனக்கு சரியில்லை என்று சொல்லாதீர்கள். முழுமையாக ஒரு பதிவினை கேட்க வேண்டும். கேட்டுவிட்டு மற்றவர்களும் பயன் பெறணும் என்ற மனநிலையோடு மற்றவர்களுக்கும் பயன் பெற பகிரணும். அப்படியானவர்களுக்குத்தான் கிருஷ்ண பகவான் உதவி செய்வார். ஆகவே வடிவாக கேளுங்கள் நான் சொல்லும் மந்திரங்கள் அனைத்தையும். கரே கரே என்ற மந்திரம் மகா மந்திரம். கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே கரே, ராமா கரே ராமா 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 கரே கரே என்ற மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்வது மன அமைதியை அளித்து வறுமையிலிருந்து விடுபட உதவும். மன அமைதியையும் அளித்து வறுமையிலிருந்து விடுபட உதவும். கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே கரே, கரே ராமா கரே ராமா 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 கரே கரே என்ற மந்திரம். அடுத்த காயத்ரி மந்திரம். ஓம் புர் புஷ்ப ஜீவாக தத் சவித்தூர் பரேஞ்சம் பர்கோ தேவஸ்ஜ தீமயி தீயோ ஜோ நக பிரசோதயத் என்ற காயத்ரி மந்திரத்தை சொல்வதும் நன்மை பயக்கும். கிருஷ்ணரின் மந்திரமான கரே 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 கிருஷ்ணா கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா என்ற மந்திரம் உங்களுக்கு சொல்ல முடியும். நான் சொல்ற மந்திரத்தை வடிவாக என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள், உங்களுக்கு கஷ்டங்கள் நீங்கும். இந்த பதிவினை முழுமையாக பார்ப்பது மட்டும் திரும்பியும் பார்த்து இந்த மந்திரத்தை வடிவாக எழுதி வைத்து இல்லாட்டி திரும்பி திரும்பி கேட்டு மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். முழுமையாக கேளுங்கள். 108 ஆக குறைந்த 108 முறை ஒரு அமைதியான இடத்திலிருந்து கிருஷ்ண பரமாத்மாக்கு பூக்களால் நைவேத்தியங்களும் உங்களால் முடிஞ்சால் வைக்கலாம். இல்லாட்டி பூக்களாதும் சாத்தி தூவம் தீபம் காட்டி சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு வீடு சுத்தம் பண்ணணும். உங்கள் உடல் ஆடை எல்லாம் சுத்தம் பண்ணி மனதையும் சுத்தமாக வைத்துக்கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி மனம் வாக்கு காயம் மூடினாலும் இறைவனை மெய் அன்போடு வழிபட்டாத்தான் விரதம் என்பார். உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் விரதம் இருக்கலாம். ஆனால் உங்களால் உணவு விடுத்து சுருக்கியெல்லாம் இருக்கணும் என்று இல்லை. இவ்விர மந்திரத்தை சொல்லும் போது மனதை ஒரு நிலைப்படுத்தி சொல்லுங்கள். மனம் பொறி வழிபோகாது. மனம் வாக்கு காயம் மூடினாலும் இறைவனை மெய் அன்போடு என்றால் மனதை ஒரு நிலைப்படுத்தி இறைவனையே மனதுக்குள் நினைத்து கொண்டு இம்மந்திரத்தை சொல்லுங்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா ஹரே ராமா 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 கரே கரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே. வடிவா கேளுங்கள் மந்திரத்தை. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே. இம்மந்திரத்தை தினமும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையிலிருந்து 4 தொடக்கம் 6 மணிக்குள் சொல்வதை வெகு விரைவில் உங்களுக்கான மந்திரம் சித்திக்கும். சித்தித்துட்டு வரையாமுற்றாயங்கள். ஒவ்வொரு நாளும் சொல்லி வாருங்கள். 108 திறம் சொல்லுங்கள். குறைந்தது 108 திறம் சொல்லுங்கள். உங்களால் பிரம்ம முகூர்த்த சொல்ல முடியும் என்றால் விடிஞ்சாப்புறவோ இல்லாட்டி மாலையிலோ உங்களால் முடிந்த நேரத்தில் தொடர்ந்து 108 திறம் சொல்ல வேணும் இந்த மந்திரத்தை. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே.